எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
இலங்கையின் கச்சதீவு தொடர்பில் தற்போது எழுந்துள்ள பிரச்சனையானது இலங்கை இந்திய அரசியல் பரப்பில் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. ஒரு நாட்டின் வளத்தினை சார்ந்தே அந்த நாட்டின் பூகோள அரசியல் என்பது கருப்பெறும். நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டு இந்து சமுத்திரத்தின் முத்து என வர்ணிக்கப்படும் இலங்கை திருநாடானது தன்னகத்தே பல்வேறு வளங்களையும் தனித்துவமான சிறப்பம்சங்களையும் கொண்ட ஓர் தேசமாகும். இதில் திருகோணமலை இயற்கை துறைமுகம் மற்றும் கச்சதீவு போன்ற விடயங்கள் பூகோள ரீதியில் முக்கிய பங்கு வகிக்கின்றமை யாவரும் அறிந்ததே. கச்சதீவு என்பது இலங்கையின் வடக்கு கடற்கரைக்கும் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரைக்கும் இடைப்பட்ட பகுதியான பாக்கு நீரிணையில் இந்தியாவின் ராமேஸ்வரத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்து மைல் தொலைவிலும் யாழ்ப்பாணத்தின் நெடுந்தீவிலிருந்து சுமார் பன்னிரண்டு மைல் தொலைவிலும் அமைந்திருக்கும் ஒரு மிகச்சிறிய தீவாகும். இந்த தீவின் பரப்பளவு சுமார் இருநூற்று எண்பத்தைந்து ஏக்கர் ஆகும். இதன் அதிகபட்ச அகலம் முன்னூறு மீட்டராக காணப்படுகின்றது. புகழ்பெற்ற அந்தோனியார் கோவில் ஒன்றும் இங்கு காணப்படுகின்றது. இலங்கையில் இனக்கலவரம் தொடங்குவதற்கு முன் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அந்தோனியார் ஆலய விழா நடைபெற்று வந்தது. இத்திருவிழாவிற்கு தமிழகம் மற்றும் இலங்கையிலிருந்து அதிகளவில் பக்தர்கள் சென்று வந்தனர். கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானதற்கு பின் கச்சதீவு விழாவிற்கான ஏற்பாடுகளை இலங்கை அரசு செய்தது. ஆயினும் திருப்பலி சடங்குகளை தங்கச்சிமடன் ரோமன் கத்தோலிக்க பங்கு தந்தையர்களே செய்து வந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் இலங்கையில் ஏற்பட்ட இனக்கலவரத்தை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி கச்சதீவு அந்தோனியார் திருவிழா நிறுத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இரண்டில் மீண்டும் கச்சதீவு விழா யாழ்ப்பாணம் மறைமாவட்ட பங்கு தந்தையர்களால் நடாத்தப்பட்டது. இருபது வருடங்கள் கழித்து நடந்த விழாவில் தமிழகத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு திரும்பினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு வரை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த தீவு கச்சதீவு ஒப்பந்தத்தின்படி தற்போது இலங்கைக்கு சொந்தமாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டில் காங்கிரஸ் பிரதமர் இந்திரா காந்தி இந்தியா அரசுக்கு சொந்தமான கச்சதீவை இலங்கைக்கு ஒப்பந்தம் மூலம் கொடுத்தார். ஒப்பந்த திகதியிலிருந்து பத்து வருடங்களுக்கு இந்திய மீனவர்கள் தீவு பகுதியில் மீன்பிடிக்கவும் வலைகளை காய வைக்கவும் வழிபாடு நடத்த தீவுக்கு சென்று வருவதற்கும் இந்த ஒப்பந்தங்களில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முற்றிலும் முரணாகவும் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதல் இல்லாமல் இந்தியா இலங்கைக்கு இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் வாயிலாக கச்சதீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது என கூறி இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா உச்ச நீதிமன்றத்தில் மனு சமர்ப்பித்தார். இவ்வாறாக கச்சதீவு விவகாரம் தமிழக அரசியல்வாதிகளால் தமது வாக்கு சேகரிப்பிற்காக அவ்வப்போது பேசப்பட்டாலும் தற்போது இலங்கையிலும் இந்தியாவிலும் ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. அண்மையில் அனைவராலும் பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயமாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாடு காணப்பட்டது. அதிலும் முக்கியமானதொரு விடயமாக விஜய் உரையாற்றும் போது தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்குதலுக்கு உள்ளாவதாகவும் கச்சதீவை மட்டும் மீட்டுக் கொடுங்கள் என இந்தியா பிரதமர் மோடிக்கு விஜய் கோரிக்கை விடுத்தார்.
நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
இந்த விவகாரம் இலங்கை இந்திய அரசியலில் சூடுபிடிக்க தொடங்கியது. விஜயின் இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இலங்கை அரசு கச்சதீவை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது செப்டம்பர் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒருபோதும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்திருந்ததுடன் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது கச்சதீவுக்கும் சென்றிருந்தமை இலங்கை மக்களிடையே வரவேற்பினை பெற்றிருந்தது. கச்சதீவை இலங்கைக்கு சொந்தமாக்கிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டிற்கு பின்னர் வந்த ஒன்பது ஜனாதிபதிகளில் எவரும் கச்சதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்திருக்கவில்லை. அதற்கான ஆவணங்களோ செய்திகளோ கடந்த காலத்தில் இல்லை என்பதே அதன் அர்த்தம். தனிப்பட்ட விஜயங்களாக செய்திருக்கவும் வாய்ப்புகள் அரிதாகவே காணப்படுகின்றது. ஆனால் தற்போது தன் தேச எல்லையான கச்சதீவில் தனது காலடியை வைத்த முதலாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க விளங்குகிறார். மோடி எவ்வாறு இந்தியாவின் நான்கு திசை எல்லைகளுக்கும் சென்றாரோ அதே போன்ற அணுகுமுறையாக இதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த காலடி தீவிர தேசியவாத கொள்கையுடைய நாட்டை பிளவுபடுத்தவோ தாரை வார்க்கவோ விரும்பாத தரப்புகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் ஒரு பாய்ச்சல் என்றே கூறலாம்.